மீனராசி நேயர்களுக்கு இந்த மாதம் செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. 4ல குரு, 7ல செவ்வாய், ரொம்ப நல்ல யோகத்தை தரக்கூடியதாக அமைகிறது. யாரெல்லாம் வந்து இரண்டாம் ஆதி செவ்வாய் இரண்டாம் ஆதியானவர் மற்றும் அவரே வந்து ஒன்பதாம் ஆதியாக இருக்கிறதுனால யாரெல்லாம் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி விற்கணும் வாங்கணும்னு சொல்லி பிரயத்தனம் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ரொம்ப நல்லா அமையுங்க. அவர்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து பிரச்சனைக்குரிய ஒரு காலகட்டமாக இருந்ததோ அவங்களே வந்து முன் வந்து இந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய யோகத்தை தரக்கூடியதாக அமையும். மேலும் வந்து இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மன தைரியம் கிடைக்கும். உங்களுடைய வாக்குல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்குங்க உங்களுக்கு. மற்றும் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கான்ஃபிடென்ட்டான ஒரு பேசக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதாம் ஆதி 7ல உட்காந்துருக்கிறதுனால உங்களுடைய வார்த்தைகளும் பார்த்தீங்கன்னா நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும்.